இங்கே ரெண்டே பேர்த்துக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று டிவிகே,
இன்னொன்று dmk,
இல்லை இல்லை இன்னொரு ஆப்ஷன் தரேன், சரியா? கரெக்டாக சொல்லணும். Okay, take. இங்கே ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று டிவிகே, இன்னொன்று
இன்னொன்று மில்டன், பேரலை மில்டன்,
கரெக்டு தான், பட் இருந்தாலும் அதுவும் கிடையாது இப்போ. சரியா? ஃபைனல் தடவை இந்த டேக் கரெக்டாக அடிச்சிடணும். ஓகே, இங்கே ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று டிவிகே,
இன்னொன்று ஜி கே வாசன்.
நோ, நீ ஒரு ஆள் தான் ஜிகே வாசனை மறக்காம இருக்கிறது.
ஆமாம் தம்பி, அவரும் ஒரு பாரம்பரிய கட்சி தானே.
ஜிகே ஆமாம், இவங்கெல்லாம் கிடையாது. அந்த இன்னொரு நபர் யாருன்னா, இங்கே ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே.
டிவிகே டிவிகே எஸ் ஓவியாவா?
ஒன்று டிவிகே, இன்னொன்று ஓவியா. ஆ,
என்னடா சம்பந்தமே இல்லாமல் ஒன்று இழுத்து விட்ற?
என்னது
இந்த டிவிகே ஓவியா எங்கடா அரசியல் இருக்கிறாங்க? அவங்க ஏன்டா, அவங்க எப்படா வந்து எதிராளியாக இருக்க முடியும்?
நீங்க வேற காலம் 8ல போட்டு விஜய பெரட்டு பெரட்டுன்னு அந்த அக்கா பெரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த கமெண்ட் தனியாவா?
ஆமா, சிங்கிள் ஹேண்டா விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புறாங்க.
ஆ,
அதுல இருந்து ஒரு ஒரு பக்காவான ஒரு ஒரு ஃபயர் விடுற மாதிரியான ட்வீட்டுகளாக வாரி போட்டு சிலது எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்ப விஜய் விசஸ் ஓவியாங்கிறியா?
ஆமா, ஓவியா செய்த விஜய் ரோஸ்ட் தான் இந்த வீடியோ.
தம்பி என்ன சொல்றீங்க? விஜய் விசஸ் ஓவியாவா?
எஸ், விஜய் வெர்சஸ் எல்லாம் கிடையாது.
டிவிகே.
அந்த அளவுக்குலாம் விஜய் ஒருத்தே இல்லை.
ஆ,
சிங்கிள் ஹேண்டா அந்த அக்கா போட்டு அணில் வறுவல் போட்டிருக்குது.
அப்படியா? இது புதுசா இருக்குப்பா.
ஆமாம்மா, இந்த நேத்து புதுசாவா?
ஏன்னா விஜய் வந்து யாருமே சீன்றது கிடையாது, அரசியல் கட்சிகள் யாரும் கண்டுக்கிறது கிடையாது.
ம், ஆமா
ஆனா சாயங்காலம் 7 மணி ஆச்சுன்னா எல்லா டிவிலையும் விஜய் தான் பேசுறாங்க.
ஆமா,
ஆனா விஜய் ஒரு நாளும் பேச மாட்டேங்கிறான்.
அவர் பேச மாட்டாரு.
ஆனா அவரை எதிர்த்து காட்டமா வந்து ரோஸ்ட் பண்ற ஒரு ஆள் வந்து ஓவியா தான். இப்ப
ஆமா, இப்ப நேற்று இந்த நெல்மணிகள் குறித்து ஒரு அறிக்கை போட்டிருந்தார் இல்லையா?
ஐயா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆமா, அதாவது நெல்மணிகள் சாவறதை பத்தி அவர் கவலைப்பட்டிருக்காப்ல.
ஆ,
41 உசுரை பத்தி அவர் கவலைப்படல, நெல்மணிகள் சாவறது தான் அவருக்கு இதா இருக்குது.
ஆமா, அதுக்கு
பெரிய வள்ளலார் மசுறு இவரு, நெல்மணிகள் சாவறதை பத்தி கவலைப்படுறாரு.
வந்து ஓவியா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இப்போ ஃபுல் ஸ்க்ரீனில் வரும்னு நினைக்கிறேன்.
என்னது?
அது reply tweet.
ம்
Name Joseph Vijay, job letter pad psycho, knowledge 0%.
ஐயோ, என்னப்பா இது இப்படி ஏன் இப்படிலாம் பேசுறாங்க அவங்க?
ஆமா, அப்புறம் இருந்தாலும் வேற என்ன வேலை பார்க்குறான்?
என்ன மூணே மூணே லைன்ல முடிச்சிடுச்சு.
முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
என்ன செய்கோ?
Letter pad psycho. ஆமா, வேற ஏதாவது அந்த ஆள்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அரசியல் நகர்வு நடவடிக்கை ஏதாவது இருக்கா?
அறிக்கை தான்.
ஆமா,
ஜோசப் விஜய்லாம் சொல்றாங்க.
அவர் பேர் என்ன?
அவர் பேரு தளபதி, இளைய தளபதி, தளபதி விஜய்.
ம், ஜேவி அப்படின்னு யாரு சொன்னா?
விஜய் ஜேவியா
கட்சி பொதுச் செயலாளரே சொன்னாரு.
யாரு புஷியான்னு சொன்னாரு.
அவரே சொன்னார். அரசியல் ஆசான் புஷியானந்தே சொல்லியிருக்கிறார். அப்புறம் என்ன?
லெட்டர் பேட் சைக்கோன்னு சொல்றாங்க அவங்களே.
ஆமா ஆமா, வேற என்ன பண்றாரு அந்த ஆளு? அரசியல் நடவடிக்கைன்னு அந்த கட்சியில இருந்து என்னதான் இருக்கு?
ஏன் பண்ணல?
ம் ம், 41 பேர் காவு வாங்குறாப்புல சொல்லுங்க.
கூட்டம் போடுறாப்புல, கூட்டம்
கூப்பிட்டு ஆறுதல் கொடுக்குறாப்புல, ஆறுதல் வாங்கிக்கிறாப்புல.
ஆறுதல் ஆறுதல் பெறாப்புல. எவன் அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ்.
ஆதரவு வழங்கும் விழா, ஆறுதல் பெறும் விழா, இது ரெண்டு தான் நடந்திருக்கு.
அப்புறம் என்ன, அதாவது சம்மந்தப்பட்ட 41 பேர் இறந்தாங்கல்ல, அவங்களே ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மல் ஆயிட்டாங்க.
ம் ம்
ஆனால் இவர் அழுகுறாப்லையாம் 30-40 நாள் கழிச்சு.
ம்
எப்படி சூப்பராக இல்லை இது?
அதுக்கு தான் அந்த அக்கா இன்னொரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க.
என்னது?
41 people died in Karur and you haven't even gone to see their family yet.
ah
To escape from this you have started attacking another party just to seek attention for your worthless incompetent party. Are you eating rice or something else?
என்ன இப்படி கடைசியாக மட்டும் இப்படி சொல்ற, என்ன சொன்ன?
சோத்த திங்குறியா வேற ஏதாவது திங்குறியா அப்படின்னு ஓவியா விஜயை பார்த்து கேட்குறாங்க.
ஏய் ஐயோ,
அப்படியே கேட்டாங்க. 41 பேரை துள்ள துடிக்க கொண்டுகிட்டு வந்துட்டு நான் உங்கள் வீட்டில் போய் பார்த்து ஒரு ஆறுதல் சொல்ல உனக்கு வக்கு இல்லையே, நீ சோத்தைத்தான் திங்குறியா இல்லை வேற எதுமா?
விஜய் ரொம்ப பொறுமையான ஆள்.
ஆ
நான் சோறு திங்கல, 7 மணிக்கு மேலே நான் சாப்பிட்றது கிடையாது.
ம் fruits எடுத்துக்கிறது, ஃப்ரூட் சாலட்.
I am only diet, fruits அந்த மாதிரி. விஜய் இதுக்கெல்லாம் கோபமே பட மாட்டாப்புல.
ம்
அவர் கோபப்படுற ஆளாக இருந்தால் நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் நாக்க பிடிக்கிட்டு போயிடுவோம்.
இல்லை, அவரு கோவப்படுற ஒரே ஒரு விஷயத்தான் கோவப்படுவார், ப்ரெஸ் மீட்டில் சைலன்ஸ் பேசிட்டு இருக்கேன்ல, அதுக்கு மட்டும்தான் அவர் கோவப்படுவார்.
என்னது? இல்லை விஜய் இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இப்படி கேட்டோம்னா அவன் ரோசை போட்டு ஏதாவது பேசுவான், கமான் வண்டியில் ஏறு அப்படின்னு விஜயை தாக்குற மாதிரி இவங்க அவ்வளோ லேசான ஆள் கிடையாது விஜய்.
ம் ம் ம்
விஜய் வந்து கிணத்துல போட்ட இது மாதிரி பாறாங்கல் மலை மாதிரி, அந்த ஆள் எந்திரிக்கவே மாட்டான்.
கல் மாதிரி
அதனால அவன்கிட்ட போய் சோத்த திங்கிறியா, அதை திங்கிறியா, மஞ்சளா இருக்குமா திங்கிறியாலாம் கேட்டால் நோபடி will provoke Vijay.
யாராலையும் முடியாது. இந்த ஒரு ஃபேமஸான இங்கிலீஷ் மீம் ஒன்று இருக்கும், இந்த குச்சியால் சாணி கொட்டி கிடக்கும், ஏய் கமான் do something அப்படின்னு குச்சி எடுத்து அதை நோண்டுற மாதிரி.
என்னது?
அதுவும் இதுவும் ஒன்று.
ஆமாம், நீ வந்து விஜயை வந்து ப்ரோவோக் பண்ண நினைச்சீங்கன்னா நீங்கள் தோத்துருவீங்க.
ஏன்னா அந்த ஆள் ஒன்றுமே பண்ண முடியாது. ம் ஆமாம். அடுத்து இன்னொரு ட்வீட்டு, ஹே விஜய்.
ம் ஏ என்னடா ஏய்ங்கிற நாய்க்குட்டி கூப்பிட்ற மாதிரி
இல்லை, அந்த அக்காவோட நாய்க்குட்டி பேர் விஜய் தானா?
இதெல்லாம் புது தகவலாக இருக்கு.
அது அல்ல, அது இன்னொரு, ஆமாம், அது இன்னொரு ட்வீட்டு, அது நான் அப்புறம் வரேன்.
ஆ ஆ Ah ஏய் city,
இது வந்து tweet. Hey Vijay, you are going to Trisha's house.
ஏ தம்பி தம்பி திரிசா ஹவுஸ்லாம் போகிற தம்பி, அதெல்லாம் இப்போ பேசக்கூடாது.
என்ன என்னது?
இது பொது இடத்துல வேணாம். அவர் போனார், அல்வா வேண்டி போனார், மல்லிப்பூ வேண்டி போனார்லாம் அதெல்லாம் இப்போ தேவை கிடையாது. அது பேச வேண்டிய நேரம் இது அல்ல, தெரியாது.
அது இல்லைண்ணே,
நம்ம பேசுவோம், அது பேச வேண்டிய காலகட்டம் வரும்னு நினைக்கிறேன், அப்போ பேசிக்குவோம். திரிசா வீட்டுக்கு போ, அதெல்லாம் தேவையில்லை தம்பி. அது நம்ம சும்மா ஏதோ நம்ம வந்து அரச புரசெல்லாம் பேசலாம், இவ்வளோ ஓப்பன்லாம் பேசக்கூடாது நம்ம.
இல்லைண்ணே, நான் அதை பற்றியே பேச வரல.
ஆ என்னது?
அடுத்த வார்த்தை இருக்குது, ஃபார் ஹர் பர்த்டே செலிப்ரேஷன். கொஞ்சம் இருமல் வந்தனால அதுக்குள்ளே நீங்கள் பாருங்க. பர்சனலி ஒருபோதும் U2 Brutus பேசுவதில்லை.
பேசுவோம் பேசுவோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேரம் வரும்போது பேசுவோம்.
பேச
எல்லா பர்சன்லையும் இப்போ பொது வழிக்கு வந்து பேசுவோங்கிற.
ஓகே, அதான் you are going to Trisha's house for her birthday celebration and you are flying from Panaiyur for Keerthy Suresh marriage, but do you only hesitate to go to Karur?
ஆ ah ah Ah
Then do you have more affection for Trisha and Keerthy Suresh than for the people of Karur?
ம்
அதாவது கரூர் மக்கள் மேலே உனக்கு இருக்கிற பாசத்தை விட திரிஷா மேலேயும் கீர்த்தி சுரேஷ் மேலே தான் உனக்கு பாசம் அதிகமாக இருக்கு.
ஆமாம், அவங்க தான் டூயட் பண்ணாங்க.
அவங்க தானேப்பா டொனேட் பண்ணாங்க, அவங்க தான் கால் சீட்டு கொடுத்தாங்க. விஜயங்கிற அந்த மூஞ்சிக்கு வந்து நடிக்க சொல்லி அவங்க தான் வந்தாங்க, வேற யார் வந்தாங்க?
ம் ம்
அப்போ அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகாம இவங்க வீட்டு துக்கத்துக்கு வருவார் அவரு.
ஆ இது நல்லா பாயிண்ட்.
தம்பி, இப்போ திரிசா வீடுனா திரிசா வீடு ஒரு இடத்துல இருக்குது, ஒரு ஹவுஸ்.
ம் ம்
அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் வீடுன்னா அது ஒரு ஹோட்டல், பங்களா, அது ஒரு கீர்த்தி சுரேஷ் மேரேஜ் ஹால் அப்படின்னா அது ஒரு இடம்.
அது ஒரு பங்களா. ம் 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 அந்த ஒருத்தன்
41 வீட்டுக்கு அப்புறம் நான் தனியாக தனி நாய் மாதிரி போகிறதா? நான் நாய் மாதிரி போகிறதா? நான் 41 வீட்டுக்கு 41 பேரையும் ஒன்றா வைங்க, அங்கே நான் வர்றேன், அங்கே ஒரு மகால் ரெடி பண்ணுங்க.
ஆ அதான் என்ன நடந்துச்சுல்ல. ம் இதை வந்து இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இது வந்து ஏதோ கலாய்க்கிறதுக்கு சொல்கிறோம்.
அது மாதிரி ம்
இது அப்படியே ஒரு தவெகவுக்கு ஆதரவாளர்னு ஒரு பாயிண்டாகவே பேசுகிறான். இந்த காமேஷ்னு ஒருத்தன் இருப்பான், அவன் இதே பாயிண்டாக சொல்கிறான்.
என்ன
சார் அங்கெல்லாம் வந்து நம்ம காரில் போகவே முடியாது சார், நீங்கள் இறங்கி ஒரு 200 மீட்டர் நடந்து போகணும். அந்த குறுகலான சந்தில் லெஃப்ட் ரைட்டுன்னு அவர் நடந்து போவாரா? நடந்து போகணும்டா, நடந்து போ.
அது
41 பேர் அவங்க ஒன்றும் வந்து காரில் இருந்துலாம் வரல, அவங்களும் பஸ்ஸு பிடிச்சி வேனு பிடிச்சி இப்படி தான் விஜயை பார்க்க வந்து செத்து போனாங்க. அப்போ அவங்க வரலையா?
அதாவது நம்ம வந்து ஒரு நாலாவது ஜென்ரேஷனில் அரசியலில் வந்து ஒரு நாலாவது ஜென்ரேஷனில் இருக்கிறதுனால தம்பி வந்து இந்த மாதிரி இந்த குக்கிராமங்கள்லாம் இப்படி பேசுகிறாப்புல.
போ. ம்
நீ உத்தரப்பிரதேசத்துக்கு போனீங்கன்னா சிட்டியாக இப்படி தான், சிட்டிக்குள்ளே விட்டா வெளில வர முடியாது. அப்போ என்ன பண்ணுவேன்?
இல்லை நான் என்ன கேட்குறேன்,
நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிவிலேஜ், கொஞ்சம் படிச்சு கிடிச்சு நகரங்கள்லாம் வளர்ந்துட்டதுனால இங்கே சென்னையில் 4 ரோடு பைபாஸ்லாம் வந்துருச்சு. அதனால அவங்களுக்கு வந்து அந்த கிராமத்து ரோடெல்லாம் பார்த்தா அதுக்குள்ளெல்லாம் BMW ஆடிலாம் போகுமா சார்?
அப்போ சென்னையில் மட்டும் அரசியல் பண்ணு மயிரே மயிரே. அப்போ சென்னையில் மட்டும் பண்ணு, ஊர் பக்கத்து வராத. periyar இப்படி தான் வந்து 4 ரோடு 5 ரோட்டில் தான் அரசியல் பண்ணாரா?
இல்லை, அரசியல் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா, ஒரு தலைவனோட கார் வந்து தெருவுக்குள்ள போகாது, போக முடியாது, அதனால நாங்கள் வரல சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அரசியல் வந்து எங்க இருந்தோ எங்க வந்திருக்குது இங்க.
ஏன் தலைவர் அங்கே போவானா? ம் அப்படின்னு அந்த அக்கா கேட்குறாங்க.
ஆமா,
அப்போ உனக்கு நடிகைகள் மேலே தான் பாசம், மக்கள் மீது இல்லை.
ஆப்வியஸ்லிடா, டேய் ஆப்வியஸ்லி அவங்க மேல தான்டா இருக்கும்.
இல்லைன்னு நான் சொன்னேனா அப்படி?
இல்ல, இப்போ சங்கவினா சங்கவிக்கு சோப்பு போற சீன் இருக்குல்ல, நீங்க நடிச்ச சீன்லேயே பிடிச்ச சீன் எதுன்னு கேட்டா அவர் சங்கவிக்கு சோப்பு போற சீன் தான் பேசுறாப்புல.
ம் புரியுது.
புரியுதா உனக்கு? அப்போ அவருக்கு வந்து ஆர்வம் அதில் தான் இருக்குது, நடிப்புத்துறையில.
ம்
நாளைக்கு இந்த மக்களை வந்து காசு கொடுக்க போறாங்க, இந்த மக்கள் வந்து செலவாளி.
ஆ
அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து மக்கள் வந்து செலவு கணக்கில் வர்றாரு, இவங்கெல்லாம் வரவு கணக்கு.
ஆ
இவங்க நான் 2 படம் நடிச்சா 2 காசு வரும்,
ம் மக்களை போய் பார்த்தா வருமா?
செலவு தான் வரும் அவங்களுக்கு.
டிக்கெட் வாங்குறான், அவன் தானே வாங்குறான், அந்த கணக்கில் வராதா?
இது அதெல்லாம் வராது, இவங்க தானே கொடுக்குறாங்க.
தேவையில்ல. ரைட்டு. அடுத்து அந்த நாய் ட்வீட்டு, அந்த நாய் ட்வீட்டு இந்த வந்துட்டேன்.
யாரா அது? என்ன நாய்?
My dog's name is Vijay. A lot of my friends have asked me to change the name, saying that many people they know this name of cowards. I am going to change the name very soon அப்படின்றாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, நாய் பேர் விஜய், இதை தெரிஞ்ச அதான்
விஜய் இல்லாம வைக்கிறாங்க, மணி சுப்பிரமணியன் தானே வைப்பாங்க, அது என்ன விஜய்?
சுப்பிரமணி வைக்கலாம், விஜய் வைக்கக்கூடாதா?
இது என்ன ஏகத்தாளமா வச்ச மாதிரியா இருக்கு எனக்கு, வேணும்னே வச்ச மாதிரியா இருக்கு எனக்கு.
இல்லை இல்லை, அதுதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களாம், இந்த நாய் பேர் வந்து
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது இல்லை, அது ஆமாம் இருக்கலாம். ஏன்னா பெரிய தலைவர் டிவிகேங்கிற ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு தளபதி 1000 கோடி பிஸ்னஸ் உள்ள ஒருத்தர், 1.5 நிமிஷம் விடாமல் ஆடுறவர், கிளைமேக்ஸில் 10 நிமிஷம் பேசுகிறவர், வந்து பஞ்சு வசனம் பேசுகிறவர், ஐஎம் மீட்டிங் பேசுகிறவர்.
ம் கேரியர்னு உச்சத்தில் இருந்தவர்.
அதனால் அவர் பேரை கொண்டு நாய்க்கு வைக்கிறது நாயை கவலைப்படுத்த மாதிரி ஆகிடும், அதனால் வேணாம் அப்படின்னு ஒரு மாஸ் ஹீரோ.
இல்லை ஆக்சுவலாக வேணான்னு சொல்லி, இல்லை இல்லை வேணான்னு சொன்னது உண்மைதான், அதெல்லாம் ஓகே.
ஆ
ஆனால் காரணம் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் இல்லை. விஜய்னு பேர் வச்சவன் அப்புறம் கோழையாக இருக்கான், தொடநடுங்கியா இருக்கான், ஒரு பிரச்சனைனா விட்டுட்டு பின்னங்கால் பிழறி அடிக்க ஓடுறவனா இருக்கான், போயிடுறாங்க.
ஐயோ காமிச்சிட்டு போயிடுறாங்க.
அதனால அப்பேற்பட்ட கோழையோட பேரை நம்ம நாய்க்கு நீ வச்சு நாயை கேவலப்படுத்துற, அதனால பேரை மாத்திரு.
ஐயோ, இப்போ ஓவியா தான் கொஞ்சம் டேஞ்சர்னு பார்த்தா ஓவியா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஞ்சரா இருக்காங்களே, இன்னும் உக்கிரமா இருப்பாங்க உங்களுக்கு.
அது அவங்க இன்னும் பொலிட்டிக்கலாக ரொம்ப உக்கிரமா இருப்பாங்க போல் இருக்கு.
பயங்கரமா இருக்கிறாங்களப்பா.
அதனால பயங்கரமா சண்டை போட்டாங்க. நீ எப்படி நாய்க்கு இந்த பேரை வைக்க போச்சு, நீ என்ன நாயை கேவலப்படுத்துறியா நீ? நம்ம நாய் எவ்வளவு தைரியமான நாய். அது
அது அது அது செத்துக்கு 4 ஓப்பன் கொண்டு விட்டோம்னா 4 பாவை கண்டுபிடிக்கும், 2 துணியை கண்டுபிடிக்கும். இது என்னத்தை கண்டுபிடிக்கும்? இது
தவெக விர்ச்சுவல் அபியூசர்ஸ் ஒருவேளை உன்னை வந்து ஏதாவது தாக்க கீக்க வராங்கன்னா பாஞ்சு கடிச்சு காப்பாற்றும்.
அந்த அளவுக்கு அந்த நாய் உதவும்.
சார் 31 பேர் செத்து போயிட்டாங்க சார் சார் அப்படின்னு கூப்பிட்டா கூட பதில் சொல்லாம திரும்பாம ஓடாது அப்படிங்கலாம் சொல்லி நாய் பேரை ஒழுங்கா மாத்திரு, இல்லை ஒரு நட்பு முறிச்சிருவேன் அப்படின்னு பயங்கரமா மிரட்டிட்டாங்களாம்.
ம் ஐயோ ஓவியா ஃப்ரெண்ட்ஸு
ஆமா, ஓவிய ஃப்ரெண்ட்ஸ் மிரட்டியிருக்காங்க. ஆமா, அதனால வந்து நான் மாற்ற போறேன் அப்படின்றாங்க.
என்ன நினைக்க போறாங்களா?
அது இன்னும் தெரில.
சீமான் வச்சிருவாங்களோ?
விஜயவே வைக்க மாட்டேங்கிறாங்கன்னா இதை விஜயே சீண்டாத ஒரு சைக்கோ வந்து சீமான்.
கேடு கட்டு. இல்ல இல்ல, விஜய்க்கு வந்து இப்போ கோவட்னு வச்சிருக்காங்களே, இது மாதிரி அந்த நாய்க்கு அவங்க சீமான்னு பேர் வைக்கணும்.
ம் ம்
அதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் திட்டதை நான் என் காதார கேட்கணும். ஏன்னா அவனுக்கு என்ன பேர் கொடுக்குறாங்கன்னு ஒரு ஈகர் எனக்கு இருக்கு.
வேணும்.
ஈகர்
எப்படியெல்லாம் சீமானை திட்டு வாங்கி கொடுக்குறாங்க பாருங்க. அடுத்து இருக்கலே ஏதோ கொடூரமான இங்கேயா இருக்கு.
என்னாச்சு?
Everyone is celebrating Diwali with their family and wife, but there is one guy in Tamil Nadu celebrating it with his partner Bussy Anand. What kind of creature is he? இதெல்லாம் என்ன ஜென்மம்?
ம் இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு.
எல்லாரும் வந்து என்னது?
முதல்ல ஒய்ஃப்னா என்ன, பார்ட்னர் என்ன, ரெண்டும் ஒன்று தானே?
ஆஹா, பார்ட்னர் இவங்க சொல்கிற இதில் மென்ஷன் இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் பார்ட்னருங்கிறது வேற.
ஆ
அதாவது அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, தொழிலில் பார்ட்னர், விஷயத்தில் அந்த மாதிரி சொல்கிறாங்க, ப்ரொஃபஷனலில் பார்ட்னர் அப்படி சொல்கிறாங்க அவர்.
ப்ரொஃபஷனல் பார்ட்னர். ஆ
எல்லாரும் வந்து ஒரு நல்ல நாள் பெருநாள்னா குடும்பத்தோட பொண்டாட்டியோட செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஃபோட்டோ போடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு ஜந்து இருக்குது, அது வந்து அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னர் புஸ்ஸி ஆனந்தோட ஃபோட்டோ போட்டுட்டு தெரியுது. இதெல்லாம் எந்த வகை ஜென்மம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், இது இது இந்த கேள்வி இருக்குது, நீங்க யோசிச்சு பாருங்க.
ஏன் அதில் என்ன தப்பு ஏன்? அதுல என்ன யாரு அவங்களுக்கு யாரு விட விருப்பம் இருக்கு, அவங்க போட்டோ எடுத்து போடுறாங்க, இதுல என்னப்பா தப்பு?
ஒரு நல்ல நாள் அது ஓகேண்ணே. இப்போ ஒரு நல்ல நாள் பெருநாள்னா இப்போ எல்லா செலிபிரிட்டிஸோட ஃபோட்டோ வரும். இப்போ இந்த பெரிய பெரிய
ஆமா, அவர் ஃப்ரெண்டு சஞ்சீவ் கூட எடுத்து போட்டிருந்தாப்லையா.
இப்போ போட்டிருந்தாருல குடும்பத்தோட.
விஜய் சொன்னாப்ல, ஒரு பையன் தீபாவளி உனக்கு டிவிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பையன் வந்து தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல.
தவெக வந்து துக்கம் அனுசரிக்கிறாப்ல
ஆனா தவெக ஆதரிக்கிற சஞ்சீவ் வந்து குடும்பத்தோட போட்டோ போட்டிருந்தாப்ல.
குடும்பத்தோட செலிப்ரேஷன், பையன் குழந்தை.
பொண்டாட்டி நின்னாங்க பக்கத்துல, அவங்க பொண்டாட்டி சஞ்சீவோட பொண்டாட்டி நின்னாங்க, பொண்ணு பொண்டாட்டி.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைங்க நின்றுச்சு, எடுத்து போட்டோ போட்டிருந்தாப்புல.
இப்போ நிற்கிறாங்கல்ல, இப்போ சஞ்சீவி அவரோட ஒய்ஃபு ரெண்டு பசங்க, ஓன் ஒய்ஃபு ரெண்டு பசங்க நிற்கிறாங்க.
ஆ, ஓன் ஒய்ஃபு, சொந்த ஒய்ஃபு அவருக்கு.
ஆமாம், இப்போ அந்த மாதிரி இப்போ விஜயோட ஒய்ஃபு அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல.
அது வயசாச்சுடா, காலம் ஆச்சு, வயசாச்சு, இனிமேல் 50 வயசுல போய் போட்டோ போட்டுக்கிட்டு அப்படின்னு விட்டுருப்பாப்புலடா.
ஏன் நாகார்ஜுனா போடுறாரு,
அவர் பையன் டைரக்ஷன்ல இருக்கிறாப்புல, பிஸியாக போயிருப்பாப்புல.
நாகார்ஜுனா அவரோட வயசானவர் தானே, அவரு போடுறாரு.
ஆமா. ஆ ம்
நம்ம சூப்பர் ஸ்டார் யாரு, ரஜினி, அவரு இவரோட வயசானவர் தானே.
ஆமாம். ஆக்சுவலி இந்த வாட்டி நிறைய ஃபேமிலி வந்து அவங்களோட தீபாவளி ஃபோட்டோஸ் எடுத்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ஆமாம், இவங்க வந்து இந்த குடும்பம்
அஜித் போட்டிருந்தாப்புல. ஆ,
இப்போ இப்படிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஏன் இந்த ஆளோடது வரமாட்டேங்குது அப்படின்னு அந்த அக்கா ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது ஒரு நியாயம் இருக்கா இல்லையா?
என்னங்க ஏன் போட்டா என்ன போடாட்டி என்ன, இதுல என்ன பிரச்சனை?
ஆமாம், என்ன ஏன்னா எதுலையுமே லீக் ஆக மாட்டேங்குது. ஏன் ஒரு நல்ல நாள் பெருநாள்னா வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ லீக் ஆகணும்,
இல்லை, இப்போ போட்டதுனால என்ன பிரச்சனை, போடாட்டி என்ன பிரச்சனை நான் கேட்குறேன்.
ஏன் போடலைங்கிறது ஒரு கேள்வி.
ஆ
ஏன் போடலை, ஏன் பொது வெளிக்கு அது வரமாட்டேங்குது, ஒரு கேள்வி தொக்கி நிற்குதுல்ல.
ஆ
இப்போ
ஆனால் இந்த போட்டோ மட்டும் வருதப்பா, நாய்க்குட்டி கூட கொஞ்சிறது, கீர்த்தி சுரேஷ் போட்டோ மட்டும் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது.
இவங்க சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் போகிற வீடியோ வரைக்கும் வருது, இப்படியாவது லீக் ஆகணும்ல, அப்படி கூட ஒன்று ஏன் லீக் ஆக மாட்டேங்குது?
ஆ ஆ சரி, இவரு தான் போடல, அவங்களாவது போடலாம்ல.
இப்போ
விஜயோட ஒய்ஃபு போடலாம், இல்லை விஜயோட பையன் போடலாம், இல்லை விஜயோட பொண்ணு போடலாம்ல.
இப்போ அஜித் வந்து எங்கேயோ ஃபாரின் டூர் போகிறாரு.
இல்லை அப்படி இருக்குல்ல பாருங்க. My proud of my father, proud of my husband, proud of my daddy அப்படின்னு அந்த ஒரு டாடி மேல பாசம் இருந்தால் அவங்களாவது போடணும்ல, அவங்களும் போடல.
ம் ம் போகணும்ல. ம் ஏன் அவரோட
அப்ப இவரும் போடல, அப்ப என்ன அதுன்னு கேட்குறாங்களா?
என்ன என்ன அப்படின்னு ஒரு கேள்வி தொக்கி நிற்கிறது.
ஆ
அப்போ இப்படியாக வந்து களம் எட்டுல சிங்கிள் ஹேண்டட்லி ஓவியா வந்து ரோஸ்டிங் த அனில்
ம் ம் ஓவியா வந்து 1 to 1 கூப்பிட்றாங்க போல இருக்க விஜய.
1 to 1 வா அப்படின்னு மண்டை மண்டையாக கொட்டி ஏதாவது பெரியவங்க இருந்தால் கூப்பிட்டு வா அப்படின்ற அளவில் தான் அந்த அக்கா டீல் பண்ணாங்க.
ஆ இல்லை, ஓவியா வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது நம்ம. ஓவியா யாரு தெரியுமில்ல?
யாரு?
அன்புமணியே பார்த்து மிரண்ட ஆளு. ஓவியாவுக்குள்ள ஆர்மி இருக்குது, எனக்கு ஒரு ஆர்மி இல்லையே இந்த உலகத்துல அப்படின்னு பார்த்து பயந்த ஆளு.
அப்ப அரசியல் ரீதியா இந்த மாதிரியான பாமக தவெக உள்ளிட்டவர்களுக்கு ஒரே எதிரி, ஒரே எதிர்கட்சி ஓவியா தான்.
அதாவது விஜய்லாம் இந்த போலீஸ் லெவலில் தான் டீல் பண்ணுவாப்புல, ஓவியாவுக்குலாம் ஆர்மியே இருக்குது.
ஆர்மி லெவல்ல
நீங்க வந்து இந்த இந்த தவெக பாய்ஸ்லாம்
இந்தியன் ஆர்மிக்கு அப்புறம் ஒரு ஆர்மி ஃபேமஸ்
ஒரு ஃபேமஸான ஆர்மினா அது ஓவியா ஆர்மி தான்.
ஓவியா ஆர்மி தான். நம்ம ஆபீஸ்லயே நிறைய ஓவியா ஆர்மியை சேர்ந்த ஆட்கள் இருப்பாங்க போல் இருக்கு. அதனால வந்து இங்க பார்.
நீங்க ஏதோ அந்த பயலோட விட்டு ஏதோ வந்து நீ தான் பெரிய லெட்டர் பேடு சைக்கோ, நீ தான் உன்னைய தான் உருவாக்க முடியாதுன்னு நினச்சி நீ டிவிகே பாய்ஸ்லாம் இருக்காங்க நினச்சின்னா அங்க ஆர்மியே இருக்குது.
ஆமாம், நீங்கள் சொன்னாப்புலனாக்கா ப்ரொவோக்கே ஆகாமல் இவங்க டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு, விட்டுக்கு பயங்கரமாக கலாய்க்குது.
மண்டை வந்துடும். ஆமா.
அதனால நீ வந்து dmk வோட கூட மோது, ஓவிய ஆர்மியுடன் மோதாதே அப்படின்னு சத்யானா சார்பில் சொல்லிட்டு விடைபெறுறோம்.